வணக்கம், இது nijakkan. தங்களது குடும்ப பிரச்சினையை தீர்த்து கொள்வதற்கும் அனுர அரசாங்கம் சிஐடியை பயன்படுத்திக் கொள்கின்றது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டும் இருக்கின்றார். இந்த அரசாங்கத்தை ஒரு எல்போர்ட் அரசாங்கம் என்று ரணில் கூறியது உண்மைதான் என்றும் தயாஸ்ரீ குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் தொடர்ந்தும் தெரிவிக்கையில், பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் தொடர்பில் ஆரம்பத்திலிருந்து நாடாளுமன்றத்திலும் வெளியிலும் குறிப்பிட்டோம். இதற்கு அரசாங்கம் பதிலளிக்காமல் தான் தோன்றித்தனமாக செயற்பட்டது. என்னை நெருக்கடிக்கு உள்ளாக்கும் வகையில் இந்த விடயம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கடந்த வாரம் முன்னிலையாகி வாக்குமூலம் அளித்தேன். எதிர்க்கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் குறிப்பிடும் கருத்துக்களை கொண்டு எம்மை நெருக்கடிக்குள்ளாக்கவே அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை அரசாங்கம் பயன்படுத்திக் கொள்கின்றது. அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு வெட்கக்கேடானது. இந்த அரசாங்கத்தின் பெரும்பாலான உறுப்பினர்களின் திருட்டு, கலாநிதி மற்றும் பேராசிரியர் பட்டம் தொடர்பில் உண்மை வெளிவந்ததன் பின்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்தார்கள். ஆளும் தரப்பின் உறுப்பினரது குடும்ப பிரச்சினைக்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றார்கள். தம்மை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை ஆளும் தரப்பினர் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள். ஜனாதிபதி அனுமதியில்லாமல் முறைகேடான வகையில் கைதியொருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளமை வெளிவந்திருக்கின்றது. அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட நபருக்கு 10 நாட்களுக்குள் பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. வெசாக் பண்டிகையன்று பொது மன்னிப்பு வழங்க வேண்டிய கைதிகளின் விவரங்களை சிறைச்சாலை தலைமையகம் நீதியமைச்சுக்கு அனுப்பி வைக்கும். நீதியமைச்சு அந்த பெயர் பட்டியலை பரிசீலனை செய்து அதில் ஏதேனும் சட்ட சிக்கல் உள்ளதா என்பதை ஆராயும். அதன் பின்னர் அந்த பெயர் பட்டியல் அறிக்கை ஜனாதிபதி செயலகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். ஜனாதிபதி செயலகத்தில் அந்த அறிக்கை பரிசீலிக்கப்பட்டதன் பின்னர் அறிக்கை சிறைச்சாலை தலைமையகத்துக்கு அனுப்பி வைக்கப்படும். ஆகவே இது பரந்துபட்டதொரு செயற்பாடாகும். கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்குவதிலும் முறைகேடு இடம்பெறுவதை தவிர்த்து கொள்ள முடியாத அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் செயற்திறன் காணப்படுகின்றது.
இந்த அரசாங்கம் எல்போட் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட கருத்து இன்று உண்மையாகியுள்ளது. இவர்கள் வாய்ச்சொல் வீரர்களே தவிர செயல் வீரர்கள் அல்ல. தான் தோன்றித்தனமாக செயற்படுவது மாத்திரமே அரசாங்கத்தின் கொள்கையாக உள்ளது என்று அவர் தெரிவித்தும் இருக்கின்றார். தொடர்ச்சியாக வெசாக் காலத்தில் கைதிகளுக்கு வழங்கப்பட்ட ஜனாதிபதியின் பொது மன்னிப்பில் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கின்ற சிறை கைதியொருவரின் பொது மன்னிப்பு விவகாரம் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொறுப்பேற்க தவறியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அந்த பதிவில் ஜனாதிபதியின் செயலால் ஏற்பட்ட தவறுக்கு அவர் அரசாங்க அதிகாரிகளையோ அல்லது சிறைத்துறையையோ குற்றம் சொல்ல முடியாது. ஒரு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி தனது கையெழுத்து தவறாக பயன்படுத்தப்பட்டதாக கூற முடியாது. அவர் கையெழுத்திடுவது அவருக்கு புரியவில்லை என்றால் அது நிதி பாதுகாப்பு மற்றும் ராஜதந்திரம் தொடர்பான முக்கிய ஒப்பந்தங்கள் உட்பட முழு நாட்டையும் ஆபத்தில் ஆழ்த்துகின்றது. இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். இந்த விவகாரம் ஜனாதிபதியின் வெசாக் மன்னிப்பை சூழ்ந்திருக்கின்றது. இதில் நிதி மோசடிக்காக தேடப்படும் நபர் ஒருவர் உள்ளடங்குவதாக சுட்டிக்காட்டப்பட்டும் இருக்கின்றது. நீதி அமைச்சகம் பட்டியலை அங்கீகரித்த நிலையில கையெழுத்திடும் முன் அதன் உள்ளடக்கத்தை மறுபரிசீலனை செய்து புரிந்து கொள்வது ஜனாதிபதியின் கடமையாகும். ஜனாதிபதி மற்றும் நீதியமைச்சர் இருவருமே மௌனம் காத்ததாகவும் அவர்கள் குறைகளை கீழ்மட்ட அதிகாரிகளுக்கு மாற்ற முயற்சிப்பதாகவும் நாமல் குற்றம் சாட்டி இருக்கின்றார். இதனை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது. எனவே ஜனாதிபதி அல்லது அவரது செயலாளர் முழு பொறுப்பையும் ஏற்பதுடன் யாராவது பதவி விலக வேண்டும். முறையான மறுவாழ்வு, அதாவது முறையான மறு ஆய்வு இல்லாமல் ஆவணங்கள் அங்கீகரிக்கப்படும். கையெழுத்து மாஃபியா என்று அழைக்கப்படுவதை முடிவுக்கு கொண்டு வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய பிரச்சாரத்தின் போது உறுதியளித்தார். ஆனால் இப்போது அவரது சொந்த கையெழுத்தே இந்த குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்று நாமல் ராஜபக்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி இவை ஒரு புறம் இருக்க, தற்போது பேசுபொருளாக இருக்கிறது, தற்போது அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு தகவலாக பார்த்தோமாக இருந்தால் இந்த தையிட்டி விகாரை விவகாரம்தான். அதாவது இந்த தையிட்டி திச விகாரையை அகற்ற கோரி விகாரை அமைந்திருக்கின்ற காணி மற்றும் அதை சூழவுள்ள காணிகளை காணி உரிமையாளர்களிடம் மீள வழங்குமாறு வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இதில் திச விகாரையில் இன்று நடைபெறவுள்ள பொசன் பௌர்ணமி வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக ஆயிரக்கணக்கான சிங்கள மக்கள் அழைத்து வரப்பட்டும் இருக்கின்றார்களாம். இந்த நிலையில தையிட்டி விகாரை பகுதியில் குழப்பமான சூழல் உருவாகலாம் என்ற முன்னெச்சரிக்கையின் அடிப்படையில காவல்துறையினரின் நீர்த்தாரை பிரயோக இயந்திரம் கொண்டு வரப்பட்டிருக்கிறதோடு கலகமடக்கும் காவல்துறையினரும் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சட்டவிரோத யாழ் தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்ற கோரி தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த இந்த போராட்டமானது நேற்றைய தினம் ஆரம்பமான நிலையில இன்றைய தினம், அதாவது இன்றைய தினம் 10ஆம் தேதியும் இது இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில போராட்டம் இடம்பெறும் தையிட்டி பகுதியில் அதிக காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. மேலும் நீர்த்தாரை பிரயோகத்திற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. யாழில் தையிட்டி விகாரை முன்பு பெருமளவிலான காவல்துறையினர் குவிக்கப்பட்டும் இருக்கின்றார்கள். போயா தினமான இன்று 10 சிங்கள மக்களை அழைத்து வருவதற்கான நடவடிக்கைகளில் சிலர் ஈடுபட்டிருக்கிறதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்தும் இருந்தார். இதன் அடிப்படையில இன்று நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்தில் தமிழ் மக்களும் பெருமளவில் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்தும் இருக்கின்றார். இருப்பினும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட 27 பேருக்கு மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தால் நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் 9ஆம் தேதி தடை உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு அருகில நேற்றைய தினமும், அதாவது நேற்றைய தினம் 9ஆம் தேதியும் இன்றைய தினமும் போராட்டம் செய்ய வேண்டாம் என்று அறிவித்து இந்த தடை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்றைய தினம் 10ஆம் தேதி பாதுகாப்பு சூழலை கருத்தில் கொண்டு காவல்துறையினர் பெருமளவில் குறித்த இடத்தில் குவிக்கப்பட்டிருக்கின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.